Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள அலகு பயிற்சி 1, இது வந்து பேஜ் நம்பர் 34 இருக்குது. இந்த அலகு பயிற்சி 1 உள்ள பயிற்சி கணக்கு 6 தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 6 ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். F of x is equal to x squared, g of x is equal to 3x மற்றும் h of x is equal to x minus 2 எனில் f சேர்ப்பு g சேர்ப்பு h is equal to f சேர்ப்பு g சேர்ப்பு h என நிறுவுக. இதை வந்து நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இதை எப்படி நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு போட்டுக்கோங்க. கொடுத்துருக்கூடிய f of x எடுத்து எழுதிக்கோங்க, g of x எடுத்து எழுதிக்கோங்க, h of x எடுத்து எழுதிக்கோங்க. சரி, அதுக்கப்புறம் எதை நிரூபிக்க சொல்லியிருக்காங்களோ அதையும் எடுத்து எழுதிக்கிடுவோம். சரியா? ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட் எடுத்து கண்டுபிடிப்போம். அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு எடுத்து கண்டுபிடிப்போம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ளது ரைட் ஹேண்ட் சைடில் உள்ள ஆன்சரும் சமமாக இருந்துச்சுன்னா இது is equal to left hand side is equal to right hand side என்பது நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். சரியா? ஃபர்ஸ்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கிடுமா? லெஃப்ட் ஹேண்ட் சைட் எஃப் சேர்ப்பு ஹை, எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் உள்ளது கண்டுபிடிப்போம். எஃப் சேர்ப்பு ஜி is equal to இது எப்படி எழுதுவோம்? F of g of x, f of g of x அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். இப்போ எஃப் போட்டுக்கோங்க. ஜி ஆஃப் எக்ஸ் என்ன? 3x. அப்போ ஜி ஆஃப் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 3x போட்டுக்கிடுமா? அப்போ என்ன கிடைக்கும்? எஃப் ஆஃப் 3x அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபார்மேட்டில் இருக்குதா? ஆனால் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குது? 3x இருக்குது. அப்போ f of x is equal to என்ன? X squared. இங்கே எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு இங்கே 3x இருக்கிறதுனால இங்கேயும் நம்ம எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 3x போட்டு எழுதணும். F of x is equal to x squared. அப்போ f of 3x is equal to 3x the whole squared. அப்படியே எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே என்ன எக்ஸ் மதிப்பு கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே போட்டுற வேண்டியது, அவ்வளோதான். சரியா? அப்போ 3x the whole squared அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போ 3 ஸ்கொயர் 3 9 எக்ஸ் ஸ்கொயர் அப்படி வரும். அப்போ 9 எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. எஃப் சேர்ப்பு ஜி ஈக்குவல் 9 எக்ஸ் ஸ்கொயர். ஸோ அப்போ இது ஃபுல்லாக கண்டுபிடிப்போமா? எஃப் சேர்ப்பு ஜி கண்டுபிடிச்சாச்சு. அப்போ எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு h is equal to f சேர்ப்பு g of h of x, g of h of x. So இப்போ எஃப் சேர்ப்பு ஜி போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹெச் ஆஃப் எக்ஸ் என்ன? X minus 2. H of x என்ன? X minus 2. அது இருக்கக்கூடியதில் எக்ஸ் மைனஸ் 2 போட்டுக்கோங்க. அப்போ இப்போ எஃப் சேர்ப்பு g of x minus 2. F சேர்ப்பு ஜி ஆஃப் எக்ஸ் என்ன? 9 எக்ஸ் ஸ்கொயர்டு. இங்கே எஃப் சேர்ப்பு g of x minus 2. அப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் மைனஸ் 2 இருக்குது.
சரியா? அப்போ இங்கேயும் எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் மைனஸ் 2 போடணும். அப்போ 9 into x minus 2 the whole square அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ 9, இது வந்து a minus b the whole square ஃபார்மெட்டில் இருக்குதா? A minus b the whole square formula என்ன? A square minus 2ab plus b square. அந்த ஃபார்மெட்டில் இதை வந்து எழுதணும். ஸோ அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2a வந்து எக்ஸு, பி வந்து 2 ப்ளஸ் பி ஸ்கொயர்டு 2 ஸ்கொயர்டு. இப்போ 9 எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் இது 2 4, 4 எக்ஸ், இது வந்து 2 ஸ்கொயர்ட், இது 2 4. அப்போ இதை உள்ளே கொண்டு பெருக்கினீங்கன்னா 9 எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் 9 4 36 எக்ஸ் ப்ளஸ் 9 4 36. ஸோ இப்போ எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் is equal to 9 x square minus 36 x plus 36. இதை வந்து ஒன்றாவது சமன்பாடை குறிச்சிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து ரைட் ஹேண்ட் சைடு எடுப்போம். ரைட் ஹேண்ட் சைடு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச். இதில் வந்து ப்ராக்கெட்டில் உள்ளது கண்டுபிடிப்போமா? ஜி சேர்ப்பு ஹெச் is equal to இதை எப்படி எழுதுவோம்? G of h of x, g of h of x அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். இப்போ ஜி போட்டுக்கோங்க. ஹெச் ஆஃப் எக்ஸ் என்ன? X minus 2. So அப்போ ஜி ஆஃப் எக்ஸ் மைனஸ் 2ன்னு சொல்லிட்டு இருக்கோம். இது என்ன ஃபார்மெட்டில் இருக்குது? ஜி ஆஃப் எக்ஸ் ஃபார்மெட்டில் இருக்குதா? ஆனால் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் 2 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. சரி, அப்போ ஜி ஆஃப் எக்ஸ் என்ன? ஜி ஆஃப் எக்ஸ் வந்து 3x. ஆனால் நமக்கு இங்கே வந்து ஜி ஆஃப் எக்ஸ் மைனஸ் 2ன்னு இருக்குது. அப்போ இங்கே எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் மைனஸ் 2 இருக்கிறதுனால இங்கேயும் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் மைனஸ் 2 போடணும், அவ்வளோதான். அப்போ 3 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 2 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இந்த 3யை உள்ளே கொண்டு பெருக்கினீங்கன்னா 3x minus 3 3 2 6, 3x minus 6 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ப்ராக்கெட்டில் உள்ளது கண்டுபிடிச்சாச்சு. ஃபுல்லாக கண்டுபிடிப்போம். எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு h is equal to f of g சேர்ப்பு ஹெச் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஜி சேர்ப்பு ஹெச் ஆஃப் எக்ஸ் என்ன? இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம்ல 3x minus 6. அப்போ இந்த ஜி சேர்ப்பு ஹெச் ஆஃப் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 3x minus 6 போட்டுக்கோங்க. ஸோ இப்போ f of 3x minus 6 கிடைக்கும். சரியா? இப்போ எஃப் ஆஃப் இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபார்மெட்டில் இருக்குது. எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு 3x minus 6 இருக்குது. எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து என்ன? F of x is equal to x squared. Suppose இந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல f of 3x minus 6 is equal to இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல 3x minus 6 the whole squared. அப்படியே எக்ஸ் இருக்கிற இடத்துல இதில் உள்ள இந்த எக்ஸ் வேல்யூ போடணும், 3x minus 6 போடணும். ஸோ அதுக்கப்புறம் அதனோட whole square, 3x minus 6 the whole square. இது a minus b the whole square ஃபார்மெட்டில் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஃபார்முலா படி நம்ம வந்து எழுதணும் விரிச்சு. ஏ ஸ்கொயர், அதனால் 3x square, 3x the whole square minus 2 a வந்து 3x, b வந்து 6 ப்ளஸ் பி ஸ்கொயர் 6 ஸ்கொயர்.
3x ஸ்கொயர்னா 3 ஸ்கொயர்டு 9, 3 ஸ்கொயர்டு 9, அப்புறம் எக்ஸ் ஸ்கொயர்டு 9 எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் 2 3 6, 6 6 36, 36 எக்ஸ் ப்ளஸ் 6 ஸ்கொயர் என்ன? 6 6 36. ஸோ அப்போ எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் is equal to 9 x square minus 36 x plus 36 அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இது ரெண்டாவது சமன்பாடுன்னு சொல்லிட்டு குறிச்சிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு சமன்பாடு பாருங்கள், என்ன இருக்குது? 9 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 36 எக்ஸ் ப்ளஸ் 36. இங்கேயும் நமக்கு அதே ஆன்சர் தான் கிடச்சிருக்கு. ஸோ அப்போ சமன்பாடு 1 மற்றும் 2லிருந்து என்ன சொல்லலாம்? Left hand side is equal to right hand side அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அது எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் is equal to F சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச், இது வந்து இதுக்கு சமமானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். என்பது நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இது வந்து இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம வந்து கொடுத்துருக்கக்கூடியதை நிரூபிச்சிட்டோம். இதோட பயிற்சி கணக்கு 6 வந்து முடியுது. Thank you.